வணக்கம் நண்பர்களே. Honda நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய குட்டி எலக்ட்ரிக் கார்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பெரும்பாலும் வந்து Comet கார் அதிகமாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அது மாதிரி டாட்டாவில் டியாகோ வந்து இருக்குது. இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா Hondaவும் வந்து ஒரு சின்ன குட்டி எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த கார் பற்றின டீட்டெயில், அதே மாதிரி அடுத்ததாக இந்தியாவில் இப்போ நவம்பர்லேருந்தே எடுத்துக்கிட்டோன்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு நாலு எலக்ட்ரிக் கார்கள் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அந்த நாலு கார்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஐநூறு கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். அது என்னென்ன கார்கள் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி தீபாவளி முடிஞ்சாலுமே கூட எல்லா பிராண்டுமே நவம்பர் மாதமும் தொடர்ந்து வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் ரெனால்ட் நிறுவனம் அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய மூணு கார்களுக்கும் எவ்வளோ ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக மினி நிறுவனத்திலேருந்து கண்ட்ரிமேன் எஸ்சி ஆல் ஃபோர் அப்படிங்கிற ஒரு புது மாடல் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த கார் பற்றின டீட்டெயில் இதை தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து Honda நிறுவனத்தில் விற்பனைக்கு வரப்போகிற கார் பற்றி பார்த்துருவோம். சூப்பர் ஒன் அப்படிங்கிற நேமில் தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. ஒரு சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு காரு. லென்த்து பார்த்தோன்னா மூணு புள்ளி நாலு மீட்டர் லென்த்து வந்து வரும். ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் வித்து வரும். ரெண்டு ரெண்டு மீட்டருக்கிட்ட ஹைட்டு வந்து வரும். ஒரு சின்ன ஹேஷ்பேக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லைனா வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லலாம். இப்போ இந்த கார் வந்து Honda நிறுவனத்துக்கு வந்து புதுசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடியே Hondaல வந்து என் ஒன் அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் கார் வந்து விற்பனையில் இருக்குது. அந்த என் ஒன் அப்படிங்கிற எலக்ட்ரிக் காரை முழுக்க முழுக்க அப்படியே பேஸ் பண்ணி தான் இந்த சூப்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் காரையுமே வந்து கொண்டு வராங்க. பட் என் ஒன்னை விட சூப்பர் ஒனில் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி Honda சைட்லேருந்து வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ஜப்பானில் நடந்துட்டுருக்க அந்த மொபிலிட்டி எக்ஸ்போவில் இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இந்த காரில் என்ன மாதிரி பேட்டரி பேக் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லலை. அநேகமாக என் ஒன் காரில் இருக்க சேம் பேட்டரி பேக் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா என் ஒன் கார்லேயுமே பேட்டரி பேக் வந்து காரோடைய வெஹிக்கிளோட சென்டரில் வந்து லோவாக பொசிஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து சின்ன கார் அப்படிங்கிறதுனால சென்டர் ஆஃப் கிராவிட்டியை மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே டிசைனை வந்து பேஸ் பண்ணி தான் சூப்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு காரையுமே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால் என் ஒன் காரில் யூஸ் பண்ண சேம் பேட்டரி பேக் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு கிலோவாட் பேட்டரி பேக் இந்த வரப்போகிற சூப்பர் ஒன் கார்லையும் வந்து கொடுக்கலாம். இப்போ இந்த காரோட பவர்னு பார்த்தோன்னா அறுபத்தி மூணு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நூற்றி அறுபது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காரை வந்து எங்கே லான்ச் பண்ண போகிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜப்பானில் தான் வந்து லான்ச் ஆக போகுது. ஜப்பானை தொடர்ந்து அதுக்கப்புறம் யூரோப்பு, ஏஷியன் மார்க்கெட்டில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம ஊரில் வந்து விற்பனைக்கு வருது அப்படின்னா அதில் ஒரு சிக்கலும் வந்து இருக்குது. நம்ம ஊர்லேயே ப்ரொடக்ஷன் பண்ணி இந்த காரை விற்பனை கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக விலை வந்து பத்து லட்சத்துக்கு கீழே தான் வந்து வரும். ஒருவேளை சிபியு முறைப்படி, அதாவது ஜப்பான்லேயே இந்த காரை ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் பண்ணி அங்கேருந்து ஜஸ்ட்டு கொண்டு வந்து நம்ம இந்தியாவில் வந்து இறக்குமதி பண்ணி விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் டாக்ஸ் உட்பட எல்லாமே சேர்த்து இந்த காரோட விலை வந்து இருபது லட்சத்துக்கிட்ட வந்து போகும். அப்போ இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கார் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த காரோட ப்ரைஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் அந்த ஒரு சவாலை வந்து Honda வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஒருவேளை இந்தியாவிலே வந்து இதை ப்ரொடக்ஷன் பண்ணலாங்கிற பிளானுக்கு வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக Comet மாதிரி இந்த காரும் வந்து பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்த அப்டேட், ஒரு நாலு எலக்ட்ரிக் கார்கள் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதில் முக்கியமானது பார்த்தோன்னா டாடா சியாரா எலக்ட்ரிக் வந்து வரப்போகுது. இப்போ நவம்பர் மாதமே இந்த சியாரா காரில் ஐசி இன்ஜின் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சியாரா கார்லேயே வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எலக்ட்ரிக் வேரியண்ட்டில் வந்து ப்ரீமியம் கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அந்த கிட்டை நம்ம வந்து பை பண்ணோம் அப்படின்னா triple screen layout, terrain drive mode, ventilated seat, panoramic roof, level two ADAS technology, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீமியம் கிட்டில் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த வரப்போகிற சியாரா ஈவியை பொறுத்த வரைக்கும் கர்வ் ஈவிக்கு மேலே வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து பொசிஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த ஈவியை வந்து ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து mahindra வில் எக்ஸ்இவி நைன் எஸ் அப்படிங்கிற காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த காரை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய எக்ஸ்இவி செவன் ஹண்ட்ரட் அந்த ஐசி இன்ஜின் மாடலுடைய ஒரு எலக்ட்ரிக் வெர்ஷனாக தான் இந்த நைன் எஸ் அப்படிங்கிற காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. பட் வந்து ஐசி இன்ஜின் மாடலுக்கும் இந்த வரப்போகிற நைன் எஸ்ஸுக்கும் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ mahindra கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் கார்கள் எல்லாமே டிசைன் அடிப்படையில் வந்து வேறு மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா அந்த வரப்போகிற காரில் ரெண்டு பேட்டரி பேக்ஸ் வந்து வரப்போகுது. அதில் டாப் மாடல் பொறுத்த வரைக்கும் ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே நமக்கு வந்து ரேஞ்ச் கொடுக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா maruti suzuki இ விட்டாரா காரையுமே டிசம்பர் மாதம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இ விட்டாரா வந்து ஆல்ரெடி ஷோ பண்ணியாச்சு, கார்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம், ஆட்டோ எக்ஸ்போலையும் வந்து காமிச்சிட்டாங்க, ப்ரொடக்ஷன் மாடலும் வந்து ரெடி. பட் இருந்தாலும் லான்ச் வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. பட் டிசம்பரில் கன்ஃபார்மாக வந்து லான்ச் பண்ணுறோங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இ விட்டாரா காரில் நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் மற்றும் அறுபத்தி ஒரு கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து டாப் எண்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே ரேஞ்ச் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. கரெக்டாக டார்கெட் பண்ணி தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. இந்த காரில் வந்து பெரிய touch screen infotainment system, digital cluster, panoramic sunroof, ADAS technology இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வரும். இதனை தொடர்ந்து ஃபைனலாக பார்த்தோம்னா டொயோட்டா அர்பன் க்ரூசர் பிஇவி அப்படிங்கிற ஒரு காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த அர்பன் க்ரூசர் பிஇவி அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம கிராண்ட் விட்டாரா பார்த்தோம்ல அதே தான். அதில் லைட்டாக லைட்டிங் செக்மெண்ட்டை வந்து மாற்றிருக்காங்க, ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய டிசைனை வந்து மாற்றிருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் வந்து மாற்றி மெயின் பவர் ட்ரெயின் வந்து பவர் ட்ரெயின் வந்து மாருதி இ விட்டாரில் இருக்க சேம் பவர் ட்ரெயினில் இந்த அர்பன் க்ரூசர் பிஇவி காரும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. விலை அடிப்படையில் சின்ன சின்ன மாறுதல்கள் வந்து இருக்கலாம். இ விட்டாரா டிசம்பரில் லான்ச் ஆனிச்சு அப்படின்னா இந்த காரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டொயோட்டா நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா ரெனால்ட் நிறுவனம் அவங்ககிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய கைகர், ட்ரைபர், குவிட் இந்த மூணு காருக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் முதல்ல கைகர் பற்றி பார்ப்போம். கைகரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. டிசைன் அடிப்படையில் செமையாக மாற்றி விற்பனைக்கு வந்துச்சு. இப்போ இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு எண்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த எண்பதாயிரத்தில் நமக்கு வந்து cash discount, exchange bonus, corporate bonus, loyalty bonus, scrappage எல்லாமே சேர்ந்து தான் எண்பதாயிரம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதுவே நம்ம வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடல் இல்லாமல் ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடல் எடுத்தோம் அப்படின்னா ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக இன்னும் கொஞ்சம் அதிகமான பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெனால்ட்டில் ட்ரைபர். ட்ரைபருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. அப்போ ஃபேஸ் லிஃப்ட் மாடல் நம்ம எடுத்தோம் அப்படின்னா எழுபத்தி மூணாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதுவே ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடல் எடுத்தோம்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு அந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தில் முப்பதாயிரரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறாங்க. முப்பதாயிரம் எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்க. மீதி மற்ற கார்பரேட்டு, ஸ்கிராப்பேஜ், லாயல்ட்டி போனஸ்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வரைக்கும் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து குவிட்டு. குவிட்டில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட்லாம் எதுவும் கொடுக்கல. குவிட்டு காருக்கு வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டோட்டல் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதை வந்து ரெண்டு விதமாக மட்டும் கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு இருபதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அடிஷ்னலாக வந்து ஒரு நாலாயிரரூபா பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அது வந்து ரூரல் கஸ்டமர்ஸ்க்காக மட்டும் அந்த அடிஷ்னல் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து ரெனால்ட் நிறுவனத்தில் கார்கள் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோன்னா மினி பிராண்ட் வந்து இந்தியாவில் கண்ட்ரிமேன் எஸ்இ ஆல் ஃபோர் அப்படிங்கிற ஒரு மாடலை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்ட்ரிமேன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஐசி இன்ஜின் மாடலும் விற்பனையில் வந்து இருக்குது, எலக்ட்ரிக்குமே வந்து விற்பனையில் இருக்குது. இப்போ வந்து எஸ்சி ஆல் ஃபோர் அப்படிங்கிற புது வேரியண்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து முழுக்க முழுக்க சிபியூ ரூட் படி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே ப்ரொடக்ஷன் அங்கே பண்ணி இங்கே இறக்குமதி பண்ணி தான் இந்த காரை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக மாறி இருக்குன்னா கிரில் செட்டப் வந்து மாற்றிருக்காங்க. ஹெட்லைட்டுக்கு வந்து புது டிசைன் கொடுத்துருக்காங்க. பானட் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஸ்போர்ட்டியாக நல்லா ஸ்கல்ப்டட் பானட்டாக வந்து கொடுக்குறாங்க. ரூஃப் பொறுத்த வரைக்கும் வந்து ஜெட் பிளாக் கலரில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. டோர் ஹேண்டில்ஸ் வந்து ஃப்ளஷ் டைப்பில் வர மாதிரி வந்து தராங்க. இதை தாண்டி வந்து ரூஃப் ரயில் வருது. பத்தொம்போது இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. வீல் ஆர்ச்சும் வந்து வருது. அதுமாதிரி ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸில் இந்த மாடல் வந்து லான்ச் ஆயிருக்கு. லெஜண்ட் கிரே அப்படிங்கிற ஒரு கலரு, மிட் நைட் பிளாக் அப்படிங்கிற ஒரு கலரில் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதேமாதிரி இந்த காரில் வந்து நம்ம எல்இடி டிஆர்எலாக இருக்கட்டும், ஹெட்லாம்பாக இருக்கட்டும், டெய்ல் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ்னால் ரெண்டு மூணு மோட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரே மாதிரி ஹெட்லைட் வந்து எரியாது, அதோட டிசைன் வந்து மாறும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. இன்டீரியராக போனோம் அப்படின்னா ஓஎல்இடி டிஸ்பிளே வந்து வருது. மினி டிஜிட்டல் கீ கொடுக்குறாங்க. ஃபோன் மிரரிங் ஆப்ஷன் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல், முந்நூற்றறுபது degree camera, active cooling air duct வந்து வரும். மல்டிபிள் ஏர் பேக்ஸ் வந்து வருது. Tyre pressure monitoring system, Harman Kardon music system, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. டிவல் எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப் வந்து தராங்க. முன்னாடி ஆல்ரெடி விற்பனையில் இருக்கிறதுல சிங்கிள் மோட்டார் தான், பட் இதில் வந்து டிவல் மோட்டார் எலக்ட்ரிக் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து பயங்கர பவர்ஃபுல். இந்த கண்ட்ரிமேன் கார்லேயே இதுதான் வந்து பவர்ஃபுல்லான ஒரு காராக வந்து இப்போ வந்திருக்கு. முந்நூற்றி பதிமூணு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நானூற்றி தொண்ணூற்றி நாலு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை அஞ்சு புள்ளி ஆறு செகண்ட்ஸ்லேயே நம்மளால் வந்து ரீச் பண்ணிட முடியும். ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ சிபிஓ ரூட் படி இந்தியாவில் விற்பனைக்கு வந்ததுனால இந்த காரோட ப்ரைஸ் வந்து அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூறு லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.